ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் ஆடு மேய்க்க வந்திருக்கோம். அப்படியே பாருங்கள், நாங்கள் சீமைப்புல் அறுக்க போகிறோம். சீமத்தட்டை அறுக்க போகிறோம் இன்றைக்கி சாயங்காலத்துக்கு இற அதுதான் நம்ம மாட்டுக்கு. பாருங்கள், நம்ம பருத்திக்காடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பருத்தி நல்லா வெடிக்கணுமா. நாங்கள் அன்றைக்கி கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதனால் நல்லா வெடிக்கட்டும், அப்போனா தான் நம்ம கொஞ்சம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் காயட்டுன்னு விட்டாச்சு. தண்ணி சரியாக பத்தலை மேயிறாக. அப்படியே வாங்க, நம்ம சீமத்தட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அறுக்க அறுக்க வந்துட்டே இருக்கும். நம்ம மாட்டுக்கு தேவையானது நம்ம அறுத்துக்கிட்டே இருக்கலாம். இருக்கிற ரெண்டு மாடு தான், இந்த ரெண்டு மாட்டுக்கு வந்து சரியாக வரும். இந்த தட்டையை நட்டி வச்சோம்னா கரெக்டாக முப்பது நாளில் நல்லா வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை அறுத்து அறுத்து நம்ம போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். இது மசாலா புல்லுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் சீமத்தட்டைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நல்லா கரும்பு மாதிரி வளர்ந்து வரும். இது வந்து அடுத்து விதைக்கி விதைக்குன்னா அடுத்து இது நடுறதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக விட்டுட்டோம் வளரட்டும்னு சொல்லிட்டு. பாருங்க, இது அறுக்க அறுக்க வந்துட்டே இருக்கும். நல்லா கரும்பு மாதிரி அழகாக இருக்கா? அறுக்க அறுக்க வந்துட்டே இருக்கும். நம்ம இது இந்த புல் அறுத்து போட்டால் மாட்டில் பாலும் கூட கொஞ்சம் இருக்கும். பால் நல்லா ஊறுங்க இந்த தட்டைக்கு. சீமத்தட்டை, சீமை புல், சீமத்தட்டை எப்படி வேணாலும் சொல்லலாம். மசால் புல் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, அந்த சைடெலாம் அறுத்து இப்போ தான் வளர்ந்து வருது. அடுத்து இந்த சைடு வந்திருக்கோம். ஸ்டாப் பண்ணித்துறேன் உண்டாயா வீடியோனே எத்தலை.
ఆ.
நான் இவ்வளோதான் வெட்டிய மாட்டேன்னே.
ఏం చేతలే దీన్ని ఎర్రపట్టని ఆన్ పడితే చాలుగా.
யாட யாட ஓடிச்சு ஃபுல்லாக நெக்கன்னு
అది ఓడినట్టునే తెల్లని ఆన్ మణి అని పెట్టి ఇప్పుడు దాన్ని కట్ పని కట్ పన్న మనకు కట్ పని.
உண்ணண்டா சூத்தம் சூத்தம் உண்ணண்டா. இதில் இப்படி ஒண்டை அறுத்துட்டோமா, நான் அடுத்து பாருங்க, இன்னும் ஒரு வாரத்தில் இதில் நல்லா தழுத்து வந்துடும். ஒன்னோல பச்சை பசேர்னு இருக்கா, அறுக்க அறுக்க வந்துட்டே இருக்கும். கவலையே படாமல் இது வருஷ கணக்கில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது நம்மளாக பார்த்து அழிச்சாதான் அழிச்சபடி, மற்றபடி வருஷ கணக்கில் இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அறுக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ தழுத்துக்கிட்டே வரும்.